அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை பார்ப்பீங்க. ஏன்னா நான் வந்து வீடியோக்காக சொல்லலை, என்னுடைய வாழ்க்கையில் நிறைய சின்ன வயசுலேருந்து நிறைய போராட்டங்கள் இருக்குது. அதுக்காக ஆன்மீக தேடலுக்காக நிறைய விஷயங்களை ஒரு ரிசர்ச் மாதிரி நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதை அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டில் பிரபஞ்சத்து எல்லா மாடல் நான் நினச்சதை விட அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனு, அந்த பிரபஞ்சத்தை ஈர்க்கிறது, அதுங்க மூலமாக அற்புதமான பலன்களை பார்க்க முடியுது அப்படின்றத சமீப காலத்தில் நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன். அதனால் என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். என் வாழ்க்கைக்கு எனக்கு பிரபஞ்சம் கொடுக்குற ஐடியாஸை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்காக அந்த பேஸில் தான் நான் வந்து அந்த நீம் கரோலி பாபானா இந்த பறவைன்னு வச்சுக்கோங்க, சத்யசாய் பாபானா இந்த பறவைன்னு நீங்கள் வச்சுக்கோங்க, கனகமட்டி ஐயானா பட்டர்ஃப்ளை ஏதோ ஒன்று இந்த மாதிரி வச்சுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த மரங்கள், அந்த பறவைகள், அந்த பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி நம்ம பிரபஞ்ச ரீதியாக மனசில் அதையே வேணும் வேணும்னு நினச்சிட்டாலும் பிரபஞ்சத்தில் மனசால் கனெக்ட் பண்ணுறது அது, சந்திரன் என்ற கிரகத்தால் கனெக்ட் பண்ணுறது அது. அது இல்லாமல் நம்ம வீட்டில் பூனை வளர்க்குறதா இருக்கட்டும், நாய் வளர்க்குறதா இருக்கட்டும், செடிகள் வளர்க்குறதா இருக்கட்டும், அதன் மூலமாக பிரபஞ்சத்தை வானத்தில் பயங்கர உயரமாக பறக்கிற ஒரு பறவையை நம்ம நினைக்கிறது மூலமாக பிரபஞ்சத்தில் அப்படியே நம்ம கைகளை வீச முடியும், பூமியினுடைய அந்த பக்கம் வரைக்கும் வீச முடியும். அப்போது அதை நம்ம நினைக்கும் போதே அந்த உயரத்தில் பறக்கிற பறவையினுடைய மனசு, அந்த மனசையும் நம்ம மனசையும் கனெக்ட் பண்ண முடியும். அப்போ முதல்ல கனெக்ட் பண்ண முதல் லைனில் நம்ம இப்போதைக்கு எந்த சித்தரை கும்பிட்டுட்டு இருக்கோமோ, இப்போதைக்கு எந்த கடவுளை கும்பிட்டு இருக்கோமோ அந்த கடவுளினுடைய பெயரை முதல்ல பெயர் முக்கியம்னு சொல்கிறேன். இதே மாதிரி தான் இந்த பறவைகள், இந்த மரங்கள் மாதிரி தான் பெயர்கள், நிறங்கள், நம்பர்ஸ், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அது இன்னும் ஸ்ட்ராங்காக கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த சித்தர், அது இன்னும் ஸ்ட்ராங்காக கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் அது நம்பர், இன்னும் ஸ்ட்ராங்காக கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் சில மலர்கள், சில வாசனை பொருட்கள் இப்படின்னு போகுது உங்களுக்கு. இதில் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு இந்த பிரபஞ்சம் காத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ரொம்ப நாளாகவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நீ நிறைய கர்மா தவறுகள் போன ஜென்மத்தில் பண்ணிட்ட, அதனால் இந்த ஜென்மத்தில் நீ நீ எதானா கஷ்டம் அனுபவிச்சியானா அதை வந்து நீ போன ஜென்மத்தில் நீ செஞ்ச பாவம் தான் காரணம்னு நீ நினச்சிக்கோ அப்படின்ட்டாங்க. நம்மளும் என்ன பண்ணிட்டோம், கஷ்டம் அதிகமாக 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 அந்த அளவுக்கு பாவம் பண்ணியிருக்கிறோம், கடவுளே மன்னிச்சிடு, அந்த அளவுக்கு பாவம் பண்ணியிருக்கிறோம், கடவுளே மன்னிச்சிடுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம அதி அதிகமாக பாவம் பண்ணாமல் கூட இருக்கலாம், ஆனால் கஷ்டத்தை மட் மட்டும் அனுபவிக்கிறதா இருக்கலாம். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன், கஷ்டப்படும் போதெல்லாம் நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவம் நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதி காலத்துலேருந்து அப்படி ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்மளுக்கு. அதனால் அதை நம்ம நினச்சிக்கிறோம்.
அப்படி அப்படியும் இருக்குது. ஆனால் அப்படி இல்லாமையும் இருக்குது. அப்படி ஒரு விஷயமே இல்லாமையே நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் போன ஜென்மத்தில் ரொம்ப நல்லவங்களாக இருந்திருக்கிறீங்க. நீங்கள் எந்த தப்புமே பண்ணல. ஆனாலும் உங்களுக்கு அந்த கஷ்டம் நடக்குதுன்னா இருக்கிற விஷயமும் நடக்குது பூமியில். அதுக்கு வேறு காரணம், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அது இப்போ நான் சொல்லவே முடியாது, அவ்வளோ பெரிய விஷயம் அது. அது அப்புறமா நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் அந்த பறவைகளை சொல்லிட்டு வந்த மாதிரியே, ஏன்னா இது மார்கழி மாதம், இப்போ இது முக்கியமான விஷயத்த நான் சொல்லிடணும். இப்போ அரச மரத்து, இப்போ புத்தராக இருக்கட்டும், இன்னும் முக்கியமான எல்லா தெய்வ சக்தியும் அந்த அரச மரத்தில் இருக்கிறதுக்கு காரணம் அது ஆக்சிஜன் அதிகமாக வெளிப்படுதுன்றதோட உங்களுக்கு அதுக்கு வந்து ஒரு இங்கிலீஷில் ஒரு பெயர் வந்து பிகஸ் ரிலீஜியோசா அப்படின்ற பேர் இருக்குது. அதாவது அந்த ரிலீஜியன் சம்மந்தப்பட இந்தியாவில் அது ரிலீஜியன் இதுவாகவே பார்க்குறாங்க. பௌத்த மதத்தில் போற்றப்படுற ஒரு புனிதமான மரமாக அது இருக்குது. அது ஆன்மீகத்துக்கு உலகளாகிய ஒரு நீங்கள் போயிட்டு ஒரு அதை பற்றி அரச மரம்னா என்னன்னா இப்படி தான் உனக்கு ஒரு சயின்ஸ் ரீதியாக சொல்லணுன்னாலும் ஒரு விக்கிபீடியாவில் சொல்கிறதுனாலும் இந்த மாதிரி தான் அதுக்கு டெஃபினேஷன் டெஃபினேஷன் இருக்குது. இது ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இந்தியாவில் வந்து அதுக்கு வந்து மிக முக்கியத்துவமான தெய்வ ரூபமாக பார்க்குற, அதிக ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணுற, அது இல்லாமல் மருத்துவ குணங்களும் இருக்கின்ற மர மரங்களினுடைய ராஜான்னு நினைக்கிறாங்க அவங்க. அதனால தான் அதுக்கு அரச மரம், அரசன்னு சொல்லி சொல்கிறோம். அது மாதிரி அது அந்த இலை வேற, அது அரச மரம் மகாராஜா, அது ஒரு பக்கங்குதுங்களா. அப்புறம் அந்த இலைகள் இதயம் வடிவம் போல் இருக்குது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் இது நாள் கவனிச்சிருக்க மாட்டீங்க நீங்கள் அவ்வளோவா. இப்போ வேணால் கூட போய் பாருங்கள். அந்த அரச ம மரத்தோட இலைகள் இதய வடிவிலான இதய வடிவம் போன்று அது இலைகள் இருக்கும். தனித்துவமாக கூர்மையான ஒரு நுனியை வச்சுருக்கும். அரச மரத்தில் அந்த இலையில வச்சு அதை கீழே வச்சு விளக்கேற்றி நம்ம எண்ணத்தை நம்ம எதனா ஒன்று சொன்னோமானா நல்லது தான். ஆனால் அதை ரொம்ப நம்ம சொல்லிட்டோமானா நிறைய பேர் அதை போய் கிள்ளுவாங்கன்றதுனால தான் நான் அதை சொல்கிறதில்ல. எப்பாவது ரொம்ப டஃப்பான பீரியடில் நம்மளுக்கு ரொம்ப இதுவாக சமயத்தில் அதை கிள்ளி, அதுலேயும் ஆறு மணிக்கு மேலே அதை கிள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் ரொம்ப அதிகமாக அடிக்கடி கிள்ளக்கூடாது. எப்பாவது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு வருத்தம் இருக்கிற சமயத்தில் அதை கிள்ளி, அது இல்லை வேறு ஒன்று சொல்ல போகிறேன் இப்போ நடுப்புல நடுவில் அதை பற்றி சொல்கிறதுனால அதை சொல்கிறேன். நான் இப்போ சொல்ல வர விஷயம் அந்த அரச ம மர இலையில வெ விளக்கேற்றுற விஷயம் கிடையாது. இந்த எப்பாவது ரொம்ப டஃப்பாக மைண்டுக்கு ரொம்ப இதுவாகிற சமயத்தில் அந்த அரச இலையை கிள்ளி அதை வந்து அது மேலே தீபம் ஏற்றி வேண்டுதலை வைக்கணும். அது கொஞ்சம் பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக இருக்கிற விஷயம். நம்மளுடைய அந்த பிரபஞ்சத்தை ஈர்த்து கொடுக்கின்ற ஒரு விஷயம் இருக்குது அரச மரத்தில். புத்தர் ஞானம் பெற்றது இந்த மரத்துக்கு கீழே தான். ஆனால் அதுக்கு போதி மரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறோமே தவிர அது அரச மரம் தான் அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. நிறைய பேர் தெரியாமல் இருக்குது, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த அரச மரத்துக்கு கீழே தான் புத்தருக்கு போ அந்த ஞானம்ன்றது வந்தது. அந்த வேர்கள், அந்த தண்டு, அந்த இலைகள் இப்படின்னு பார்க்கும்போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் அந்த மரத்தில் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு இதில் பகுதியில் அவங்க சிவன், விஷ்ணு, பிரம்மா இருக்கிறாங்கன்றது முக்கியமான விஷயம். மூன்று நம்மளுக்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் சேர்த்த மாதிரி கும்பிடணுன்னா நான் சொல்லிகிட்டே இருக்கேன் இல்லைங்களா. நான் ஒரு ரெண்டு வருஷமாகவே முருகரையும் கிருஷ்ண முருகரையும் பெருமாளையும் ஒன்றா சேர்த்தோம்னா மேஜிக்கு, தானாகவே ஒன்றா காட்சி அளித்தாலும் மேஜிக்கு. திருப்பதியில் போனால் அது உள்ளகிற பெ முருகரை பாருங்கள், பழனியில் போனால் அது உள்ளகிற பெருமாளை பாருங்கள். அங்கே மட்டும்தான் இல்லை, எல்லாத்துலேயும் நம்மளாக கனெக்ட் பண்ணணும். அதை சில சமயத்தில் அதுவாக கனெக்ட் ஆகும்போது கவனிக்கணும். அந்த மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு ரீசெண்ட் டேஸில் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் விஷ்ணுவையும் சிவனையும் ஒன்றா பார்க்குற மாதிரி இவர் நீம் கரோலி பாபா சொல்கிறாரு. அதை விஷ்ணுவையும் சிவனையும் ஒன்றா இணைக்கிற விஷயம் உங்களுக்கு நடத்திக்கணும் நீங்களே. அதை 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 வந்து பண்ண அந்த நிகழ்ச்சிகள் வந்து பெரிய அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அற்புதங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்ம நீம் கரோலி பாபா வந்து இன்னும் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை வந்து இப்போதைக்கு நம்ம நீம் கரோலி பாபா இருக்கிறதுனால இப்போ நான் காமனாக சொல்கிற அரச மரம் விஷயத்தில் கூட நீம் கரோலி பாபாவை வணங்கிக்கோங்க. ஆனால் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த அரச மரத்தில் நிறையவே உங்களுக்கு பார்த்துருக்கலாம். கா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆறு மணிக்குள்ளாவே போயிட்டு அதுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றுற பழக்கம் ரொம்ப காலத்துலமாகவே இருக்குது. மார்கழி மாதத்தில் அந்த மாதிரி பண்ணுற விஷயம் ரொம்ப காலமாகவே இருக்குது அந்த பழக்கம். ஆனால் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே உங்களுக்கு போக முடியலன்னா கூட மதியம் பன்னெண்டுக்குள்ளே மதியம் பன்னெண்டுக்குள்ளே போயிட்டு தொடர்ந்து அஞ்சு நாளோ அல்லது தொடர்ந்து பதினோராவது நாளோ அந்த மார்கழி முடியத்துக்குள்ளே, மார்கழி முப்பது நாளுமே பண்ணுறாங்க அத்தை. ரொம்ப காலமாக பண்ணிகிட்ருக்காங்க மஞ்சள் தண்ணி கலந்து ஊற்றுறது, பெண்கள் தான் ஊற்றுறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி பண்ண முடியலன்னா கூட நீங்கள் அட்லீஸ்ட் ம மதியம் பன்னிரெண்டுக்கு உள்ளாரக நீங்கள் போயிட்டு மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணியை ஊற்றிட்டு, கொஞ்சம் நிறைய பேர் போய் ஊற்றினாலும் அது தப்பு இல்லைங்களா, கொஞ்சமாக ஒரு ஒரு கப் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா கூட போதும். ஏன்னா இப்போ நிறைய பேர் போய் அங்கே ஏற்கனவே ஊற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஊற்றணும். இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் அதுக்கு அப்படியெல்லாம் யாரும் பெருசாக தண்ணி ஊற்றுதில்ல, யூடியூப்லலாம் பார்த்து மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு உடனே யாரும் நிறைய பண்ணுறதில்லன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அளவு அதிகமான தண்ணியில் கூட மஞ்சள் தண்ணியை கலந்து நீங்கள் அந்த மரத்து மேலே அந்த வேர் பகுதியில் அந்த மேலேருந்தே ஒரு நம்ம சாமிக்கு அபிஷேகம் பண்ணால் எப்படி ஊற்றுறாங்க அந்த மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுடைய தலை ஹைட்டுக்கும் அதுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குதோ அங்கேருந்து கொஞ்சம் ஊற்றணும் மேலே. மஞ்சள் ரொம்ப கலந்துக்காதீங்க, கொஞ்சம் திட்டமாக கலந்துக்குங்க போதும். அந்த மாதிரி ஊற்றுறது வந்து பலவிதமான புண்ணியங்களையும் பலவிதமான கர்மாக்களை கழிக்கிற விஷயங்களும் நடக்கும். நீங்கள் தான் கர்மாவே இல்லைன்னு சொன்னீங்களே, சொ இல்லை அது இல்லை கர்மா, அது வேறு மே அதுதான் அந்த வேறு மேட்ருன்னு நான் ஒன்று சொல்லுவேன் பார்த்தீங்களா, அப்போ தான் வரும் அதெல்லாம். ஆனால் மட்டும் உங்கள் மனசில் வந்து நான் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால தான் இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கிறேன்னு மட்டும் உங்கள் மனசில் இருக்கவே கூடாதுன்றதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் அது நடக்கலை, அதனால் அது நடக்கலை. இந்த கர்மான்ற விஷயம் வேறு விஷயம், திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். இந்த மரத்துக்கு அந்த மாதிரி பண்ணுங்க. ஆனால் உங்களால் முடிஞ்சால் அந்த தண்ணியை நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துன்னு போகிறீங்க, போயிட்டு உங்களால் முடிஞ்சால் நூற்றி எட்டு சுற்று சுற்றிருங்க.
இல்லை உங்களுக்கு அந்த அதுக்கு டைம் கிடையாது, பதினோரு நாள் சுற்றுறதும் உங்களுக்கு அவ்வளோ முடியாதுன்னா அஞ்சு நாள், நூற்றி எட்டு உங்களால் சுற்ற முடியலனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போதைக்கு நம்ம நீம் கரோலி பாபாவுடைய நம்பர் ஃபிஃப்டி நைன்ன்றதுனால ஃபிஃப்டி நைன் சுற்றிட்டாலும் பரவாயில்ல. அது கூட என்னால் முடியாதுன்னா அட்லீஸ்ட் பதினோரு முறையாவது சுற்றிருங்க. அந்த நூற்றி ஒரு வேளை நீங்கள் நூற்றி எட்டு சுற்ற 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 போகிறேன், நான் பதினோரு நாளே போய் சுற்றுறேன், ஆனால் கண்டினியூஸாக சுற்றுறேன் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, மார்கழி முடியத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது ஐம்பது வரைக்கும் இந்த நம்ம இப்போது பிரம்மா விஷ்ணு சிவன் நம்ம என்னென்ன கடவுள் இப்போ நம்ம கும்பிட்றோமோ முருகர் இவங்க பேரெல்லாம் சொல்லி போற்றி போற்றி சொல்லிட்டுங்க. இப்போ நம்ம ஒரு முருகர்னா ஓம் சரவண பவ சொல்லிட்டு சுற்றலாம், ஒரு சிவனுன்னா ஓம் நம சிவாய சுற்றிட்டு சு சுற்றலாம், ஒரு பெருமாள்னா ஓம் நமோ நாராயணா சொல்லிக்கிட்டு சுற்றலான்னு வச்சுங்க. அதே மாதிரி வேறு எதனா சாமிங்கள்லாம் கூட உங்கள் அம்மன் சாமிங்கள்லாம் இருப்பாங்க, சமயபுரம் மாரியம்மா போற்றி, இந்த மாதிரி எல்லாம் இப்போ நம்ம என்னென்னலாம் நம்ம சமீப காலத்தில் நம்ம பூஜை ரூமில் போயிட்டு நின்னா எந்தெந்த சாமி பேர்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டே சுற்றிடலாம். ஆனால் கையில் இந்த ஜபமாலை எடுத்துனீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஒரு சுற்று வரும்போது தள்ளிக்கிட்டே வரலாம். அப்போ நீங்கள் இதை கவுண்டிங் மனசில் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நீங்கள் அந்த சாமிகள் பெயர் எல்லாத்தையும் சொல்ல முடியும். ஆனால் இந்த முறை இது பிரபஞ்ச ரீதியாக நான் வந்து இது கூட சேர்க்குற சொல்கிறேன்றதுனால நீம் கரோலி பாபாவையும் இதுக்கு நடுவில் வந்து நீங்கள் கொஞ்சம் பதினோரு முறையோ ஏதோ ஒரு ஐம்பத்தி ஒம்பது முறையோ போற்றி போற்றி சொல்லிக்கிட்டு அந்த சுற்றுற சமயத்தில் சொல்லலாம். இல்லை நான் பதினோரு முறை தான் நீங்கள் சுற்ற போகிறீங்கன்னா கூட அதில் ஒரு நடுவில் ஒரு கொஞ்சம் அந்த நீம் கரோலி பாபா போற்றின்றதை சொல்லுங்கள். ஏன்னா நீம் கரோலி பாபாவை இப்போதைக்கு நம்மளுக்கு அவருடைய சக்தி ரொம்ப அற்புதமாகுதுன்றதுனால பிரபஞ்ச ரீதியாக தான் நம்ம எல்லாமே பார்க்குறோன்றதுனால அரச மரத்தை சுற்றும் போது நீங்கள் நீம் கரோலி பாபா போற்றின்னு சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதல்களை சொன்னீங்களன்னா நீம் கரோலி பாபாவுக்கு உங்களுடைய என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது ரொம்ப டஃப்பாக இருக்குது, அது ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குதுன்னா கூட அவரால் அது கொஞ்சம் நல்லாவே ஈஸியாக பண்ணி குடிக்க கொடுக்க முடியக்கூடிய ஒருத்தராக இருக்கிறான்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குது. அதனால் அவர் பேரை சொல்லுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் எப்பவுமே நான் வந்து பிரபஞ்ச ரீதியாக தானே நம்ம ரொம்ப பார்க்குறோம். ரொம்ப அந்த காலத்தில் சொன்ன ஐதீக முறைகள் கூட நான் பிரபஞ்ச ரீதியாக தானே நம்ம ரொம்ப பண்ணுறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேப்பரில் டெய்லியேவோ அல்லது அந்த பதினோராவது நாள் முடிக்கிறீங்களோ அன்றைக்கோ, டெய்லியே பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை பதினோராவது நாள் முடிக்கிறீங்கள அன்றைக்கோ, இல்லை அஞ்சாவது நாள் முடிக்கிறீங்கள அன்றைக்கோ உங்கள் விருப்பங்களை எழுதி முதல்ல ஸ்டார்டிங்கில் பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லிவிட்டு அந்த உங்கள் விருப்பங்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த விருப்பங்களெல்லாம் எதெல்லாம் நிறைவேறணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை எழுதி நல்லா மடித்து அதை அந்த அரச மரத்தில் கட்டிடுங்க. இது எப்பவுமே நம்மளுடைய அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விஷயத்தில் அதுவும் இருக்கிறதுனால அதையும் பண்ணிவிடுங்க. ஆனால் ஐதீக முறையாக இருக்கிற பழக்கம் அது மஞ்சள் இது பண்ணுறதுன்றது. ஆனால் நான் இப்போ நான் உங்களை கனெக்ட் பண்ண சொல்கிறது நீம் கரோலி பாபாவையும் அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு லா ஆஃப் அட்ராக்ஷன் விஷயத்தில் அந்த அந்த பேப்பரில் எழுதி கட்ட சொல்கிறது தான். அது நீங்கள் டெய்லி கட்டினாலும் பரவாயில்ல, இல்லை அஞ்சாவது நாள் நீங்கள் எத்தனை நாள் சுற்ற போகிறீங்களோ அஞ்சாவது நாளோ இல்லை பதினோராவது நாளோ, அதே மாதிரி நீங்கள் சுற்றுறது நூற்றி எட்டாக இருந்தாலும் சரி பதினொன்றா இருந்தாலும் சரி ஐம்பத்தி ஒம்போதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எல்லா கடவுள்களுடைய பெயருங்களுமே சொல்லி சுற்றிடணும் ஒரு பாதி அளவுக்கு. மிச்சத்துக்கு இன்னொரு பாதி அளவுக்கு உங்கள் வேண்டுதல்களை சொல்லிக்கிட்டே சுற்றணும். ஏதாவது இருக்கும், நிறைய வேண்டுதல்கள் இருக்கும் உங்களுக்கு. முதல்ல கடவுள்கள் போற்றியெல்லாம் சொல்லி சுற்றிடணும். அதுக்கப்புறமா கடைசியில் ஒரு பாதி பார்ட்டுக்கு உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே சுற்றிடணும். அது கவுண்டிங்க்கு நீங்கள் அதை இது எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது ருத்ராட்ச இதுலேயே நீங்கள் ஐம்பத்தொம்போது தான் சுற்ற போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன இது கட்டிடணும். நம்ம கை தள்ளிக்கிட்டே போகும்போது மற்ற நம்ம ஃப்ரீயாக போற்றி சொல்கிறதுக்கும் அந்த வேண்டுதல்களை சொல்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த கவுண்டிங் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய வேலை இல்லாமல் இருக்கும். அதுக்காக அதை நாங்கள் எடுத்துன்னு போகணும்னு சொல்கிறேன். இல்லைன்னா உங்கள்கிட்ட டேலி கவுண்டர் அந்த இதில் இருக்கும் இல்லைங்களா, சின்னதாக டிஜிட்டலாக ப்ரெஸ் பண்ணுறது, அது இருந்தாலும் அதையும் வேணால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு இந்த சில நிறைய பேர் வந்து வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் ஒன்றா இவங்களா வைக்கிறது இல்லை, அது தானாகவே வர்றது நிறைய. அது என்னென்னா உங்களுக்கு இந்த அரச மரம் வந்து சிவனும் வேப்ப மரம் வந்து சக்தியும் ரெண்டும் சேர்ந்தே சில சமயத்தில் தானாகவே அந்த ரெண்டு மரமும் ஒன்றா இணைஞ்சு வர்றதை பார்க்கலாம் நிறைய இடத்துல. அது வேணும்னு வைக்கலனாலும் அந்த மாதிரி நிறைய ஆன்மீக விஷயங்களில் பேர் போனது இந்த அரச மரம்னு சொல்லலாம். நிறைய இடத்துல நிறைய ஆழமான கலாச்சார விஷயங்களை இருக்கிற விஷயமா தான் இந்த ஒரு ஞானம் பெறதாக இருக்கட்டும், பிரபஞ்ச ஈர்ப்பு விஷயமா இருக்கட்டும், தெற்கு பகுதி ஆசியாவினுடைய பகுதியில் முக்கியமான ஆன்மீக விஷயத்தில் மிக அற்புதமான விஷயமா அந்த அரச மரம் இருக்குது. அதுலேயும் இந்த மார்கழி மாதத்தில் இந்த அரச மரத்துக்கு ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிவிடுங்க. அந்த மஞ்சள் மூலமாக நீங்கள் வந்து அந்த இந்த அந்த அரச மரத்துக்கூட தண்ணியும் இதாகிடுது, பஞ்சபூத சக்தி உங்களுக்கு வந்துடுது அதில். அதனால் உங்கள் வேண்டுதல்கள்லாம் நீங்கள் நல்லாவே நிறைய வேண்டுதல்களையும் வைக்கலாம். அதை சுற்றும் போதே எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடலாம். இந்த மெத்தடை பண்ணிட்டீங்களான்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், தை மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் வேண்டுனீங்களோ அதில் முக்கியமான வேண்டுதல்கள் எல்லாம் தை மாதத்தில் நீங்கள் முடியறத பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் கூட தான் அதை பண்ண போகிறேன். நான் கூட தான் தை மாதத்தில் அது முடியுமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண போகிறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த ஆல் இந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.